Your dream vacation to Thailand starts from 19,999 only with GT Holidays.
நாலு ஒயர் மாட்டுது, ஒயர். அப்புறம் நாலு மாடு ஒரே முறை வந்து மாட்டிக்கிச்சா?
கால் வைத்த கறவை மாடுகள் தரையில் புதைந்திருந்த மர்மம். அடுத்தடுத்து பறிபோன 4 உயிர்கள். நடுங்க வைக்கும் தாஜ்புரா சம்பவம். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அடுத்துள்ளது தாஜ்புரா ஊராட்சி. இப்பகுதியில் உள்ள வயல்வெளி வழியாக மின்சார கம்பிகள் செல்கிறது. இதில் சில கம்பிகள் தாழ்வாக ஆபத்தான நிலையில் இருந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் திடீரென பெய்த கனமழையில் ஆபத்தான நிலையில் சென்றதாக கூறப்படும் மின்சார கம்பிகள் அறுந்து விழுந்துள்ளது. அப்போது வயல்வெளியில் சிவகுமார் என்பவருக்கு சொந்தமான 4 கறவை மாடுகள் மேய்ச்சலில் ஈடுபட்டுக் கொண்டிருந்துள்ளது. துரதிருஷ்டவசமாக மின்சார கம்பிகள் அறுந்து விழுந்த வயல்வெளி பக்கம் சென்ற கறவை மாடுகள் மின் கம்பிகளை மிதித்துள்ளது. இதில் மின்சாரம் தாக்கி அடுத்தடுத்து தூக்கி வீசப்பட்ட கறவை மாடுகள் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தது. நீண்ட நேரம் கடந்தும் மேய்ச்சலுக்கு சென்ற கறவை மாடுகள் திரும்பாத காரணத்தால் சந்தேகமடைந்த அதன் உரிமையாளர் வயல்வெளி பகுதிக்கு சென்று பார்த்துள்ளார். அப்போது 4 கறவை மாடுகளும் மின்சாரம் தாக்கி உயிரிழந்தது தெரிய வந்தது. இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த தாஜ்புரா கிராமத்தினர் நடந்த விபத்து குறித்து மின்சாரத்துறை அதிகாரிகளுக்கு தகவல் கொடுத்துள்ளனர். அதன் பிறகே மின்சாரம் துண்டிக்கப்பட்டதாக கிராமத்தினர் கூறுகின்றனர். இதனிடையே கறவை மாடுகள் மின்சாரம் தாக்கி உயிரிழந்ததை பார்த்து அதன் உரிமையாளர் குடும்பத்தினர் கதறி அழுதது காண்போரை கண்கலங்க செய்தது. தொடர்ந்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த வருவாய்த்துறை அதிகாரிகள் மின்சாரம் தாக்கி உயிரிழந்த கறவை மாடுகளை பார்வையிட்டனர். மேலும் கால்நடை மருத்துவர்களுக்கு தகவல் கொடுத்து உயிரிழந்த கறவை மாடுகளுக்கு உடற்கூராய்வு செய்ய ஏற்பாடு செய்தனர். அப்போது மின்கம்பி அறுந்து விழுந்து மின்சாரம் தாக்கி உயிரிழந்த கறவை மாடுகளுக்கு இழப்பீடு வழங்க ஏற்பாடு செய்யுமாறு கறவை மாடுகளின் உரிமையாளர் கோரிக்கை வைத்தார். இதனிடையே நடந்த சம்பவம் குறித்து பேசிய ஊர் மக்கள், விவசாய நிலங்களில் அறுந்து விழுந்த மின் கம்பிகளால் 4 கறவை மாடுகள் உயிரிழந்து இருக்கிறது. அதற்கு உரிய இழப்பீடு வழங்க ஏற்பாடு செய்ய வேண்டும். இனி இது போன்ற ஒரு சம்பவம் ஏற்படாதவாறு இருக்க மின்சார கம்பிகளின் தரத்தை சோதனை செய்ய வேண்டும் என்று கிராம மக்கள் கோரிக்கை வைத்தனர். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அருகே மின்சார கம்பிகள் அறுந்து விழுந்ததில் 4 கறவை மாடுகள் உயிரிழந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
உங்கள் Nakkheeran இதழில் கதாசிரியர், தயாரிப்பாளர், இயக்குனர் என பன்முகம் கொண்ட திரைக்கலைஞர் VC Guganathan எழுதி வரும் சினிமா கொட்டகை. பரபரப்புக்கு பஞ்சமில்லா தொடர். வாங்கி படியுங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.